பிடிஆர் பழனிவேல்ராஜன் நம்ம தமிழகத்துக்கு கிடைத்த பொக்கிஷன்னு சொன்னால் இவரை சொல்லலாம். கரண் தாப்பர் பேட்டி எடுக்கிறார் இருமொழி கொள்கையை பற்றி. அதை அந்த வீடியோவையும் பாருங்கள், அதை தமிழாக்கத்தையும் பாருங்கள். ஏன் இவ்வளோ பிடிவாதமாக மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறீர்கள்? குழந்தைகள் எளிமையாக மூணு மொழிகளை கற்க இயலுமே, உங்கள் பிடிவாதத்தால் அதை தடுக்கிறீர்களா அப்படின்னு கரண் தாப்பர் கேட்குறாரு. அதுக்கு பிடிஆர் பழனிவேல்ராஜன், அடேங்கப்பா வாங்க சார், என்ன சொன்னீங்க? அவருடைய பாடி லாங்குவேஜ் பாருங்கள். அதில் சொல்கிறாரு, மூணு மொழி தெரிஞ்ச குழந்தைகள் ஊபியில் எத்தனை பேர் இருக்காங்க காட்ட முடியுமா? அவர் கேட்குறது நியாயமான. அதை ரெண்டாவது, இந்த ரெண்டு மொழி கொள்கையை படித்ததுனால தமிழக பிள்ளைங்க எந்த வகையில் திறமையில் குறைஞ்சிட்டாங்க? இப்போ அதிகமாக பானிபூரி வைக்கிற விற்கிறதுலேருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லேருந்து எல்லாத்துக்கும் வர்றது யாருங்க? எல்லாம் நம்ம வடக்கன்ஸுங்க தான். அப்படி இருக்கிறப்ப எப்படி ஒரு கேட்கலாம் இந்த கேள்வியை? அதான் பாருங்கள், எப் எப்படி டெல்லி வந்து நம்மளை எப்படிலாம் வந்து சூழ்ச்சி பண்ணி கவுக்குறாங்கங்கிறது ஒரு சின்ன உதாரணம். மக்களவைத் தொகுதிகளை மறுவரை செய்யும் குழுவின் பெயர் டெலிமினேஷன் கமிட்டியாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஆரம்பித்தது. கமிஷன் உறுப்பினர்கள் நியமி நியமிக்கப்படும் உச்சநீதிமன்ற நீதிபதி, தலைமை தேர்தல் ஆணையர், மாநில தேர்தல் ஆணையர், அந்தந்த மாநிலம் தொடர்பில் ஐந்து எம்எல்ஏ எம்பிக்கள். ஆனால் தலைவர்கள் மூவரின் முடிவே இறுதியானது. இவர்கள் தங்கள் திட்டத்தை உறுப்பினர் எண்ணிக்கையை முடிவு செய்து அறிக்கையாக அளிப்பார்களாம். இந்த அறிக்கையை பாராளுமன்றத்தில் வைப்பார்களாம். இதுவரை கூட ஓகே. பாராளுமன்றத்தின் முடிவை அறிக்கையாக வைத்த பிறகு எதிர்ப்பின்றி மாற்றமின்றி அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டுமாம். பிரதமர் ஜனாதிபதி கூட மாற்றம் திருத்தம் சொல்லக்கூடாதாம். உச்ச நீதிமன்றத்துக்கு போக முடியாதாம். விசாரிக்க அதிகாரம் இல்லையாம். அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டுமாம். சதி திட்டம் எப்படி உள்ளது பாருங்கள். இந்த கமிட்டி தான் அடுத்த ஆண்டு கூடி மறுவரையறை செய்ய போகிறானாம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளான இனத்தின் விதியை சிலர் சில நாளில் எழுதுவார்களாம். இதில் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? இது எந்த அளவு பைத்தியக்காரத்தனமான ஒரு முடிவு பாருங்கள். எந்தெந்த வகையிலலாம் வந்து இவர்கள் வந்து தென் மாநிலங்களை வஞ்சித்து வட மாநிலங்களை வாழ்விக்கிறாங்க. சரி, வட மாநிலங்களுக்கு நம்மளுடைய பொ பொருளாதாரம்லாம் போனாலும் அவனுங்க அதை ஒழுங்காக யூஸ் பண்ணுறானுங்களா? கும்பமேளா, ராம ஜென்மபூமி, இப்படி அந்த பணத்தெல்லாம் அல்லா சல்லியாக்கி ஊழல் பண்ணி அந்த பணம் ஒன்றும் இல்லாமல் ஆக்குறானுங்க. கடைசியில் இங்கேருந்து கொண்டு போனால் அந்த பணம் வந்து அந்த நாட் அந்த மாநிலத்தோடைய முன்னேற்றத்திற்கு எதுவுமே பயன்பட போகிறதில்ல. நல்லாவே தெரியும் அது. அப்புறம் எதுக்கு நம்ம கொடுக்கணும்? கதை கதை எப்படி இருக்குது பாருங்கள். இதை கேட்டால் முதல்வர் சரியில்லையாம், முப்பத்தி ஒம்பது எம்பி குறையாதாம். பாராளுமன்றத்தில் தமிழக எம்பிக்கள், அதாவது தமிழகத்தின் பங்கு ஏழு டு எயிட்டீன் பர்சன்ட் இது குறையக்கூடாது. எழுபது ஆண்டாக தமிழ்நாட்டிடம் பிச்சை எடுத்து வாழ்கிற இந்த பெல்ட்டிற்கு மக்களவை உறுப்பினர் எண்ணிக்கையை அதிகரித்து பிச்சை போட வேண்டுமாம். இப்படிலாம் இவங்க வந்து தென் மாநிலங்களை வஞ்சித்தா கடைசியில் அண்ணா பெரிய சொன்ன அந்த தனி நாடு கோரிக்கை தான் பின்ன வ வர ஆரம்பிக்கும். வேறு வழியே இல்லை. இந்த மாதிரி அப்பட்டமாக வந்து தமிழகத்தை புறக்க புறக்கணிக்கிறது, கேரளாவை புறக்கணிக்கிறது, வட மாநிலங்களில் ஹிந்தி பேசக்கூடிய வட மாநிலங்களை மட்டும் முன்னேற்றுறது, இது வந்து ரொம்ப காலத்துக்கு ஓடாது. இந்துத்துவாதிகள் இந்த நாட்டை பிளவுபடுத்துகிறாங்க.
Why are you so adamant about it being a two-language policy in Tamil Nadu? Why are you so hotly against a three-language policy? After all, children have a capacity to learn languages easily and quickly. It's to their advantage to be taught more.
our கேள்விக்கு அவருடைய பாடி லாங்குவேஜ் பாருங்கள், பிடிஆருடையது
Ah, I'm so glad. How many children in Uttar Pradesh know three languages? How many children in Bihar know three languages? How many children in Uttar Pradesh know two languages? Since you have such a fantastic idea that every child can learn three languages, what has been the outcome in our country for the last seventy-five years? What percentage of our children are spectacularly good at two? Let's start then with three. What do you mean children are spectacularly good at learning? Where have been the outcomes to show any of this to be true? We are very clear. We want a two-language formula. It is both ethnically, culturally, and economically a sophisticated approach that has yielded us spectacular results. Tell me one place where a three-language formula in this country has yielded better results than the state of Tamil Nadu, and explain to me why we should change from our policy for the sake of somebody else.
என்ன அருமையான பேட்டி பாருங்கள். தமிழகம் வந்து குறிப்பாக தமிழக முதலமைச்சர் வந்து இந்த பதிவை வந்து எடுத்து அவருடைய முகநூலில் போட்டிருக்கிறாப்புல. பிடிஆர் கொஞ்ச நாளாக வந்து திமுக வந்து ஓரங்கட்டப்பட்டு வச்சுருக்கிறாங்க. அவருடைய திறமையின் காரணமாகவா இல்லை அவர் ஏதோ ஒன்று தவறுகள் செஞ்சுருக்கலாம், அதெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ம மறந்து பிடிஆரை திரும்பவும் ஃபீல்டுக்கு கொண்டு வரணும். அவரை வந்து இன்டர்நேஷ்னல் மீடியாக்களில் பேட்டி கொடுக்கறதுலேருந்து வட மாநிலங்கள் மீடியாக்கள், நம் தமிழக மீடியாக்கள் அனைத்துக்கும் இவர் வந்து முக்கிய பொறுப்பாளராக ம நியமிக்கணும். ஏன்னா இவர் இவருடைய ஆங்கில புலமை, இவர்கிட்ட இருக்க ஒளிஞ்சிருக்கக்கூடிய அத்தனை திறமைகளும் இது மாதிரியான பேட்டிகளில் தான் வெளியாகும். இதை வந்து மு க ஸ்டாலினுக்கு நம்ம வந்து ஒரு அன்பான வேண்டுகோளாக வைக்கிறோம். முதல்வருக்கு பிடிஆரை பழையபடி கொண்டு வாங்க, ஃபீல்டுக்கு கொண்டு வாங்க. அது ஊடகங்களில் இப்போ அதாவது பார்ப்பனிய கும்பல் வந்து ஒரு குரூப்பாக இருந்து செயல்படுறாங்கல்ல, அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் பிடிஆர் தான். இவருடைய குழுமத்தை இவர் தலைவராக போட்டு அதில் ஒரு அஞ்சு பேரை சேர்த்து இந்த ஊடகத்தை வந்து கண்காணிக்கிறதுக்கு போட்டார்னாக்க அருமையான ஒரு பலனை வந்து தமிழகம் அடையும், திமுகவும் அடையும். இதை வந்து முதல்வர் அவர்கள் பரிசீலிக்கணும். அதை நம்ம கேட்டுக்கிறோம்.